வணக்கம் அன்பு நெஞ்சங்களே, இப்போ எங்க வந்திருக்கிறோம்னா மாமல்பேட்டையில் இருக்கக்கூடிய Radhikatex-க்கு தான் வந்திருக்கிறோம். Shop number 5, SBS complex, nearby Lal பில்டிங்க்கு பக்கத்தில் ஆப்போசிட்ல தான் இருக்குது. உண்மையாகவே இது மிகப்பெரிய ஹோல்சேல் ஷாப்புங்க, நைட்டி ஷாப்பு. மிக மிக குறைந்த விலையில இருக்குது. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிங்க, ஷேர் பண்ணுங்க. இது போல வீடியோக்கள் தொடர்ச்சியாக வரும். உங்களுக்கு தேவையான நைட்டிஸை பர்ச்சேஸ் பண்ணி நீங்க விற்பனை செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
ஹலோ பிரதர், வணக்கம் பிரதர்.
வணக்கம் ஜி, வணக்கம்.
நம்ம ஷாப் அட்ரஸ் சொல்லுங்க.
நம்ம ஷாப் வந்து Radhikatex, Mamulpet, SBS Complex, near by Lal பில்டிங்ல ಬರುತ್ತೆ.
ஓகே.
நம்ம நைட்டி, நைட் ட்ரெஸ் எல்லாம் வச்சிருக்கோம்.
ஓகே.
பெட்டிகோட்டு ಆ ಥರ எல்லாம் வச்சிருக்கோம்.
எல்லாமே Wholesale price.
Wholesale, only wholesale price இருக்கு.
சரி சரிங்க பிரதர். நம்மள்ட்ட என்னென்ன ஐட்டம் இருக்குது அதை பார்க்கலாங்களா?
ஆ, பார்க்கலாம்.
என்னென்ன கலெக்ஷன் இருக்குது?
இது பாருங்க ஜி, ஃபர்ஸ்ட் வந்து க்ரஷ் நைட்டி.
ஓகே.
105 ரூபாலேருந்து ஸ்டார்டிங் இருக்கு. 105.
105 ரூபா.
105 ரூபாலேருந்து ஸ்டார்டிங். இதில் இன்னும் வேறு வேறு கலர் வரும், டிசைன்ஸ் வரும், பிரிண்ட் வேறு வேறு நிறையா இருக்கு. காலர் வித்தவுட் காலர் ஒரே ரேட் தான்.
ஓகே.
நிறைய வெரைட்டி இருக்கு நம்மக்கிட்ட.
ஓகே.
அடுத்து நெக்ஸ்ட் இது பாருங்க, ஐபிஎல் காட்டன்னு சொல்லுவாங்க.
Okay.
Pure IPL cotton, colour போகாது, சிங்க் ஆகாது. இந்த மாதிரி பியூர் குவாலிட்டி நல்லா இருக்கும். இல்லை மூணு மூணு நாலு நாலு கலர் வரும். இந்த மாதிரி வேறு வேறு வெரைட்டி, நிறையா பிரிண்ட்ஸு இதில்.
இது எவ்வளோ Brother price?
இது 130 ரூபா வரும் உங்களுக்கு.
130.
ஆ, 130 ரூபா. கலர் போகாது, சிங்க் ஆகாது.
ஓகே.
அதான் நிறைய பிரிண்ட் இருக்குது. ஜிப்பு வேணும், ஜிப்பு இருக்குது, பட்டன்ஸ் இருக்குது. இதில் நிறையா குவாலிட்டி ஃபுல் நல்லாயிருக்கும்.
ஓகே. அடுத்த கலெக்ஷன் பிரதர்.
நெக்ஸ்ட் இது பாருங்க ஜி, ஸ்பன் கிளாத் வரும். ஸ்பன் சொல்லுவாங்க, ஹார்மோனியம் சொல்லுவாங்க.
Okay. Okay.
Spun மாதிரி நல்லா இருக்கும். Pure spun quality with side pocket வரும்.
Okay.
நல்லா குவாலிட்டி ஐட்டம். இதில் கலர்ஸு பிரிண்ட்டு வேறு வேறு நிறையா இருக்கு. இந்த மாதிரி பாருங்க, வேறு வேறு பிரிண்ட்ஸ் எல்லாம் நிறையா வரும். இது வந்து உங்களுக்கு 175 வரும்.
175.
ஆ, 175 ஓன்லி. கலர் போகாதே, சிங்க் ஆகாதே, பபுள்ஸ் ஆகாதே, ஃபுல் கேரண்டியாக இருக்கும்.
Okay.
Next collection இது பாருங்க, ஸ்பನ್ನಲ್ಲಿ சேம் கிளாத்ನಲ್ಲಿ ಎಂಬ್ರಾಯ್ಡ್ರಿಂಗ್ ವರ್ಕ್ ಇರೋದು ವಿತ್ ವರ್ಕ್ ಕೂಡ ಫುಲ್ 3 ಬಟನ್ ವರ್ಕ್ ಬರುತ್ತೆ.
Embroidery ஒர்க்கோட. ஓகே.
வரும். இந்த மாதிரி சைடு பாக்கெட்டு, இது இந்த மாதிரி பைப்பிங், ஃபுல் ஹேண்ட்ஸ் பைப்பிங், நல்லா குவாலிட்டி ஐட்டம் வரும்.
சைடு பாக்கெட்டும் இருக்கு. ஓகே.
நல்லா இருக்கும் துணி. இதில் கலர்ஸ் எல்லாம் நிறையா இருக்கு பாருங்க. Prints, colour, light colour, dark colour எல்லாம் நிறையா வருது.
Okay okay.
பாருங்க,
மொத்தம் இது எத்தனை கலர்ஸ்?
நாலு நாலு கலர் வரும், நாலு நாலு பீஸ் வரும்.
நாலு நாலு கலர். ஓகே. ஓகே.
நெக்ஸ்ட் இதில் இது வந்து உங்களுக்கு வரும் 210, 210 ரூபா.
இது எவ்வளோ பிரதர் ப்ரைஸு? 210, 220 ரூபா. 210 ரூபா. ஓகே ஓகே ஓகே.
210 ரூபா.
அடுத்த கலெக்ஷன் பிரதர்.
அடுத்து வந்து நெக்ஸ்ட் பாருங்க, இது வரும் ஹார்மோனியம்.
ஹார்மோனியம்.
ஹார்மோனியம் லேஸ், லேஸ் வரும், லேஸ் ಬರುತ್ತೆ, ಲೇಸ್ ಪ್ಯಾಟರ್ನ್ ಬರುತ್ತೆ, 2 ಬಟನ್ ಲೇಸ್ ಬರುತ್ತೆ.
லேஸ். ஓகே. ஆ. ஓகே.
இந்த மாதிரி பாருங்க, இதில் நிறையா இருக்கு வெரைட்டி, ஃபுல் குவாலிட்டி ஐட்டம் நல்லா பாருங்க, நாலு நாலு பீஸ் வரும், நாலு நாலு கலர் வரும், நல்ல குவாலிட்டி.
ஓகே. இது அது நாலு கலர் தான் இல்லை பிரதர்? இது ப்ரைஸு?
இது வந்து ப்ரைஸ் வந்து உங்களுக்கு வரும் 180 ருபீஸ், 180.
180 ரூபா.
இதில் வேறு வேறு வெரைட்டி வருது, 180, 185, இந்த மாதிரி வேறு வேறு வெரைட்டி, குவாலிட்டி மேலே வெரைட்டி இருக்குது, நிறையா இருக்குது.
ஓகே ஓகே. அடுத்த கலெக்ஷன்
நெக்ஸ்ட் வந்து இது காட்டனில், ரஜ்வாடி காட்டனில், Rajwadi cotton with side pocket வரும்.
Rajwadi cotton, Rajwadi cotton.
நல்லா குவாலிட்டி பைப்பிங் ஐட்டம் வரும், நல்லா Pure cotton, நல்லா போகுது.
Okay.
இது மூவிங் ஜாஸ்தி நல்லா போயிட்டு இருக்கு இப்போது.
இது எவ்வளோ brother wholesale price?
இந்த மாதிரி இது வரும் உங்களுக்கு 195, 210, ரெண்டு மூணு குவாலிட்டி இதில் வெரைட்டி இருக்குது.
Okay okay. இது கலர்ஸு?
இதில் கலர்ஸு 5 5 கலர்ஸ் வரும். இந்த மாதிரி லைட் கலர், டார்க் கலரு எல்லாம் நிறையா நிறையா கலர் பிரிண்ட்டு, நிறையா டிசைன்ஸு வருது.
ஆ ஓகே ஓகே.
அதில் நிறையா பாருங்கள். இந்த மாதிரி இது இங்கே இருக்குது, ஃபுல்லு இது வெரைட்டி இருக்குது.
ஓ, இது எல்லாமே
இது எல்லாமே இதே வெரைட்டி தான்.
210 இந்த.
210, 195, 190 அந்த மாதிரி வேறு வெரைட்டி இருக்குது இதில்.
ஓகே.
நெக்ஸ்ட் பாருங்க ஜி, இது Jodhpuri cloth, Jodhpuri washing cotton, Jodhpuri கிளாத்னு சொல்லுவாங்க.
அடுத்த collection. Okay.
Washing cotton, full pure washing cotton வரும்.
ஓ, சூப்பராக இருக்குது.
நல்லா வாஷிங் பண்ணிவிட்டு அப்புறம் ஸ்டிச்சிங் பண்ணுவாங்க. இந்த துணி ஃபுல் ನಮ್ಮದು own manufacturing, full branded quality இருக்கும்.
ஓகே. ஓகே ஓகே ஓகே.
அது இதில் கலர்ஸ் பாருங்க, 6 கலர்ஸ் வரும்.
இது கலர்ஸ் பிரதர்? ஓகே
வேறு வேறு பாருங்கள், இது 6 கலர் இருக்கு பாருங்க.
ஓகே
இதெல்லாம் கலர்ஸு 6 கலர் வரும். நல்லா ஃபுல்லு வாஷிங் காட்டனு, கலர் போகலாம், சிங்க் ஆகலாம் இந்த மாதிரி.
ஓகே. இது எவ்வளோ பிரதர் ப்ரைஸு?
இது வந்து உங்களுக்கு ஒரு 220 வரும்.
220.
Heavy material, full heavy quality, wholesale rate only.
Okay. Wholesale rate. Collection.
Next வந்து இது batik cloth, batik cotton, batik cloth வரும். பாட்டிக் மாம் பாட்டிக் பிரிண்ட். இதில் பாருங்க, நிறைய நல்லா குவாலிட்டி ஐட்டம், பட்டன் வச்சது வித் பைப்பிங், சைடு பாக்கெட்டு.
ஓ
இதில் பாருங்க, கலர்ஸு வெரைட்டி நிறையா இருக்குது. வேறு வேறு பிரிண்ட் வரும். இதில் நிறையா பிரிண்ட் இருக்குது.
ம்
இந்த பாருங்க, இந்த கலர்ஸ் எல்லாம் நல்லா ஃபுல் பியூர் வாஷிங் காட்டன், இது கூட நல்லா இருக்கு.
ஓகே. இது எவ்வளோ பிரதர் ப்ரைஸு?
இது வந்து உங்களுக்கு ஒரு 230 வரும். நல்லா குவாலிட்டி ஐட்டம்.
புரியல, எவ்வளோ?
230, 230 ரூபா, 230 ரூபா வரும்.
230, 230 ரூபா வரும். ஓகே okay okay.
நல்லா quality item Batik.
பாருங்கள். கலெக்ஷன்
நெக்ஸ்ட் வந்து இது பாருங்க, ஜோத்பூரிನಲ್ಲಿ tie and dye, tie and dye சொல்லுவாங்க.
ஜோத்பூரிங்களா? Okay
tie and tie cloth வரும் நல்லா.
ஓகே.
இந்த மாதிரி பாருங்க, நல்லா குவாலிட்டி ஆயிரும்.
இதெல்லாம் சைஸு எப்படி பிரதர்? ஒரு சேம் தானே எல்லாமே?
இது ஃப்ரீ சைஸ் தான் வரும். எக்ஸ்எல் ஆள் போடலாம், டபுள் எக்ஸ்எல் ஆள் போடலாம். நீங்கள் எப்படி கஸ்டமர் கிட்ட சொல்லிட்டு அந்த மாதிரி விற்கலாம் நீங்கள் ஆறாமா.
இப்போ கொஞ்சம் ஃபேட்டாக இருக்கிறவங்களுக்கும் ஓகேவா?
அந்த டபுள் எக்ஸ்எல் சைஸ் ஃப்ரீயாக தான் வரும். நம்ம பிராண்ட் சைஸ் வரும், ஃப்ரீ சைஸ் நீங்கள் இந்த மாதிரி.
ஓகே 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 ஓகே. இது எவ்வளோ பிரதர்?
இது வந்து உங்களுக்கு 220 வரும்.
220.
டை அண்ட் டைன்னு சொல்லுவாங்க.
Tie and
இதில் கலர்ஸ் பாருங்கள், வேறு வேறு 6 கலர் வரும்.
சூப்பராக இருக்குது பிரதர்.
சூப்பர் ஃபுல் குவாலிட்டி இருக்கிறது.
ஆமாம் ஆமாம்.
இந்த மாதிரி பாருங்க,
பாருங்கள், ஃபுல் சூப்பராக இருக்குது.
நல்லா ஃபுல்லு இந்த மாதிரி tie and.
Okay collection.
Next வந்து இதோ டைட்டானிக் நெக்னு சொல்லுவாங்க.
Titanic.
Titanic neck, boot neck இந்த மாதிரி with Full finishing item வரும்.
Okay okay.
பைப்பிங்னா இந்த மாதிரி. இதில் கலர்ஸு நிறையா பாருங்க. பியூர் காட்டன், ரஜ்வாடி காட்டன்.
Rajwadi cotton. இது எவ்வளோ brother wholesale?
இதில் நல்லா குவாலிட்டி. இது 190 ருபீஸ் வரும்.
190.
190 rupees only, 190 rupees. Colour quality full கேரண்டியாக வரும். நல்ல quality item.
Okay okay okay. இது ஆன்லைன் டெலிவரிலாம் அவைலபிள்?
நீங்கள் ஆன்லைனில் நீங்கள் வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது, நம்ம நம்பர் இருக்குது. இந்த வாட்ஸ்அப் நம்பரில் கான்டாக்ட் பண்ணி நீங்கள் மினிமம் ஒரு 20 பீஸ் வாங்கணும் ஹோல்சேல்னாலே.
ஓகே.
அந்த மாதிரி வாங்கிட்டு நீங்கள் எடுத்துக்கலாம்.
20 பீஸ், 20 பீஸுங்களா?
20 பீஸ், மினிமம் 20 பீஸ்.
ஓகே.
அதுக்கு கீழே கொடுக்க முடியாது. ஏன்னா நம்ம ஹோல்சேல் இருக்கோம். ஹோல்சேல் ரேட் ப்ரைஸ் மட்டும் தான்.
ஒன்லி ஃபார் ஹோல்சேல் மட்டும்.
ஒன்லி ஹோல்சேல் தான்.
ஓகே.
அதான் நீங்கள் கொஞ்சம் 5-6 பீஸ் வேணும்னா கடைக்கு வந்து தான் எடுக்கணும்.
ஓ, விசிட் பண்ணி எடுக்கணும். ஓகே ஓகே பிரதர்.
விசிட் பண்ணி எடுக்கணும். இந்த ஆன்லைன் பண்ண முடியாது. ஏன்னா 5 பீஸ் குரியர் உங்களுக்கு சார்ஜ் எக்ஸ்ட்ரா வரும்.
ஆமாம் ஆமாம்.
அதனால தான். அடுத்து நெக்ஸ்ட் பாருங்க, இது ஷார்ட் நைட்டி. இப்போ new trending item short nighty.
short. ஆ ஆ.
Short நைட்டிங்க சொல்லுவாங்க.
ஓ ஓ, சூப்பராக இருக்குது. இது எவ்வளோ பிரதர்?
இதில் சூப்பர். இது வந்து 175 ரூபா.
175 ரூபா.
170, 175 இந்த மாதிரி வேறு வேறு நிறையா கலர்ஸ் பாருங்கள்.
ஓ
லைட் கலர்ஸு, டார்க் கலர் எல்லாம் நிறையா இருக்குது.
ஓ
நல்லா போயிட்டு இருக்குது இப்போ இது.
ஓ, ஷார்ட் நைட்டு ட்ரெண்டிங்கில் போகிறது.
ஷார்ட் நைட்டி நல்லி.
ரெஜ்வாடி காட்டன்.
இதில் எம்ப்ராய்டிங் வரும்.
எம்ப்ராய்டிங் ஒர்க்கோட.
இதில் லாங் எம்ப்ராய்டிங் இந்த மாதிரி with side pocket.
Long embroidering. Okay okay
நல்லா பியூர் காட்டன் இருக்கும், ரஜ்வாடி காட்டன்.
okay.
இதில் வேறு வேறு வெரைட்டி நிறையா கலர்ஸு கலெக்ஷன் நிறையா இருக்குது.
ம்.
இது பாருங்க, இந்த மாதிரி எல்லாம் நிறையா இருக்குது. ஃபுல் வெரைட்டி இது பாருங்க, இதெல்லாம் வெரைட்டி, நிறையா வெரைட்டி ஃபுல் கலெக்ஷன் இருக்குது.
ஓ,
இதில் 1000+ டிசைன் கிடைக்கும் இதில்.
இதில் ரஜ்வாடி காட்டன்.
ரெகுலர்.
ஓகே ஓகே. இது எவ்வளோ brother?
ரெகுலர். இது உங்களுக்கு 220, 230, வேறு வேறு ரெண்டு
220, 230. Okay okay
நல்ல குவாலிட்டி ஐட்டம் இருக்கும்.
okay.
Next அடுத்து இது பாருங்க, rayon cloth nighty, rayon nighty.
Rayon cloth.
Rayon cloth இந்த மாதிரி பாருங்க. ரியோனில் நைட்டி இருக்கு. நல்ல quality item, rayon pure fabric, rayon fabric.
Okay okay
இதில் நிறையா டிசைன்ஸு Variety நிறையா இருக்கு.
okay. ஆ, இதெல்லாம் எவ்வளோ பிரதர்?
இந்த மாதிரி இது வந்து உங்களுக்கு 225, 230 வரும்.
ஓ, 225, 230.
230 வரும் இந்த மாதிரி. நெக்ஸ்ட் வந்து இது பாருங்க, alpine cloth.
ஆ, Alpine cloth.
Alpine heavy branded with overlock, side pocket வரும். நல்லா 350 வரும் one piece.
Ah, okay
Heavy quality branded அல்பைன்னு.
Okay.
இந்த மாதிரி பாருங்க, டிசைன்ஸு வெரைட்டி எல்லாம் நிறையா இருக்குது. லேஸு XL, XXL size எல்லாம் வேறு வேறு வரும்.
சூப்பராக இருக்குது.
நிறையா இருக்குது இதில் பாருங்க. இதில் பிராண்டட் இன்னும் ஹெவி அதெல்லாம் இருக்கு. நெக்ஸ்ட் வந்து rayon co-ord set new item வந்திருக்கு இப்போது. Rayon L, XL, XXL நிறைய சைஸ் வரும்.
okay ஓகே.
இந்த பாருங்க, டிசைன்ஸு பிரிண்ட்டு எல்லாம் நிறைய வெரைட்டி இப்போது.
இது என்ன பிரதர்?
Nighty.
Co-ord set, co-ord set night ட்ரெஸ்ல நியூ இப்போ ட்ரெண்டிங் இருக்கு.
ஓ,
காட் செட், காட் செட் சொல்லுவாங்க.
ஓகே ஓகே. இது எவ்வளோ பிரதர் ஹோல்சேல்?
இது வந்து ஹோல்சேலில் 430, 415 ஸ்டார்டிங் இருக்குது. இதில் ஹெவியில் வேணும்னு ஹெவியில் எல்லா வெரைட்டி இருக்குது. நீங்கள் 650, 700, 650 அந்த மாதிரி விற்கலாம், விற்கலாம் ஆறாமாக.
ஓகே பிரதர், ரேட்டில் பண்ணிக்கலாம். ஓகே ஓகே.
ஹெவி Branded rayon cloth, cloth எல்லாம் ஃபுல் கேரண்டியாக இருக்கும்.
பாருங்க. Okay okay okay
super fine குவாலிட்டியாக வரும்.
okay. பாருங்க மக்களே, கொரியர் எல்லாமே அவைலபிள். ஸ்க்ரீனில் நம்பர் தரோம். நீங்கள் காண்டாக்ட் பண்ணி நீங்கள் உங்களுக்கு தேவையான நைட்டிஸை வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. Minimum 20 piece. Okay brother, thank you, thank you.
Okay, welcome sir.
என்ன மக்களே, வீடியோவை முழுசா பார்த்துருப்பீங்க அப்படின்ட்டு நம்புறோம். உண்மையாகவே ப்ரைஸ்லாம் கம்மியாக இருக்குது. நீங்களும் முழுசா பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். மல்டிபிள் டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸில் வந்து nighties இருக்குது. நம்ம சேனலை தொடர்ச்சியாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கிங்க. இது போல் வீடியோக்கள் வந்து உங்களுக்கு வரும். நீங்கள் வந்து ரீட்டைல் பிஸ்னஸ் பண்ணுறீங்கன்னா ஒரு குறைந்தபட்சம் 20 nighties வந்து எடுத்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணலாம். ஏன்னா 20 நைட்டிஸுக்கு கம்மியாக தரமாட்டாங்க. எல்லாமே ஹோல்சேல் மட்டும்தான், ஒன்லி ஒன். தொடர்ச்சியாக நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கிங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.